ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று முக்கியமான டாபிக் பற்றி பேச போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Air India flight one seven one Boeing ரக விமானம் செவன் எயிட் செவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விபத்துக்குள்ளாச்சுல்ல, அதில் பைலட் மேலே வந்து ப்ளேம் போட்டிருந்தாங்கல்ல. இப்போ எஃப்ஏஏ வந்து ஒரு அதிரடியான ஒரு வார்னிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பாம்ஷெல் வார்னிங் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதாவது ரேட் வந்து டிப்ளாய் ஆயிருந்துச்சுல, ராம் ஏர் டர்பைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, அதில் எப்படி வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபீட்லேயே வந்து அது டிப்ளாய் ஆயிருக்கு, பறக்கிறதுக்கு கொஞ்சம் தூரத்துலேயே வந்து அது டிப்ளாய் ஆயிருக்கு. ஸோ இது வந்து பைலட் மேலே ப்ளேம் போட்டு நீங்கள் தப்பிக்க முடியாது. ஸோ குற்றவாளிகள் இவராக தான் இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி ஒரு டேட்டாவை எஃப்ஏஏ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து இப்போ கன்ஃபார்ம் பண்ணுது. அதாவது இந்த ஏர் இந்தியா விமானம் வந்து பார்த்தீங்கன்னா விபத்துக்குள்ளானது அப்படிங்கிறது ஒன்று கன்ஃபார்மாக ஒரு பயங்கரவாத தாக்குதலாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா பைலட்டுடைய கண்ட்ரோலே விமானம் இல்லை அப்படிங்கிறப்ப யார் அந்த விமானத்தை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இப்போது விசாரணைக்குள்ளே வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வெளிப்படுது. இதில் அந்த புது சிசிடிவி காட்சி ஒன்று வந்துச்சுல்ல, அதாவது அந்த ஏர்போர்ட்லேருந்து அந்த விமானம் பறக்கும் பொழுது இன்னொரு ஆங்கிளில் வந்து அந்த ரேட் வந்து டிப்ளாய் ஆயிருந்தது. அது வந்து கூடுதலான ஒரு கவனம் வந்து பெற்றிருக்கு. இப்போ வந்து அது வந்து பெரிய விவாதமாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக ஒரு நீதி கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரி சொல்லப்படுது. இன்னொன்று, இது நைன் லெவன் அந்த அட்டாக் இருக்குல்ல, அதனுடைய சம்மந்தப்பட்டிருக்குமா அப்படின்ற மாதிரியும் வந்து தகவல்கள் வந்து வெளியாகுது. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இன்னொரு ஏர் இந்தியா விமானம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பரபரன்னு தரையிறக்கப்பட்டிருக்கு. அதாவது பைலட் ஈஸியாக வந்து குற்றம் சொல்லிடுறாங்க, ஆனால் ஏர் இந்தியா விமானத்துலேயே நிறைய விஷயங்கள் தவறு இருக்கிறது அப்படிங்கிறது வெளியே வந்துக்கிட்டே இருக்குது இந்த தகவல் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ இதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். அடுத்து இந்த குக் வித் கோமாளியில் ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா மதுமிதா அவர்களுடைய எவிக்ஷன். பிக் பாஸே அவங்களுக்கு அதே பிரச்சனை தான், இதுலேயும் அதே பிரச்சனை தான். அது என்ன அப்படிங்கிறதையும் வந்து பார்ப்போம். முதல்ல இந்த டாபிக் பேசி லாஸ்ட்டாக அதை நான் பேசுகிறேன். இது ரெண்டு தான் இன்றைக்கி ரொம்ப வைரலாக வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அதை பற்றி பேசிடலாம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Air India one seven one விமானம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருடைய தூக்கத்தை வந்து கெடுத்தது அப்படிங்கிறது தான். ஏன்னா நிறைய பேர் அதை விபத்து வந்து வெளியே வரவே இல்லை. அடுத்தடுத்து ஏர் இந்தியா வந்து அவ்வளோ பரபரப்பான அறிக்கைகள் விட்டுட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி ஃப்ளைட் கேன்சல் பண்ணாங்க, நிறைய சேஃப்டி இஷ்யூஸ் இருந்துச்சு, நிறைய பேர் பய பயணம் பண்ணுறதுக்கே வந்து பயந்தாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து விசாரணையில் ப்ரிலிமினரி ரிப்போர்ட் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அது வந்து வெளியே வந்திருக்கு. அதில் வந்து பைலட்டு தான் காரணன்ற மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஒரு அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டு இருந்தாங்க. அதை வச்சு பைலட்டுகள் நிறைய பேர் வந்து வச்சு செஞ்சுட்டாங்க. அந்த மாதிரி பிளேமை ஈஸியாக வந்து பைலட் மேலே போட்டு எங்கடா தப்பிக்க பார்க்குறீங்க, உண்மையாக வந்து சொல்லுங்கடான்னொடனே இப்போ வந்து நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி, அதாவது இன்ஜினுடைய மேனுஃபேக்சரிங் ப்ளஸ் அந்த பிளாக் பாக்ஸோடைய டீட்டெயில்ஸு எல்லாத்தையும் வச்சு காக்பிட்டோடைய வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாத்தையும் வச்சு நாங்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணுறோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ எஃப்ஏஏ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அறிக்கையை வந்து விட்டுருக்காங்க. அதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அதாவது பாம்ஷெல் வார்னிங் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதாவது நீங்கள் ரேட் வந்து எப்படி டிப்ளாய் ஆகும் நூற்றி நாற்பது ஃபீட்டில், அப்போ முன்னாடியே இன்ஜின் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு, இந்த ஃபியூவல் சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப்ல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களா, அது வந்து மேனுவலாக யாருமே வந்து பண்ணல, அந்த ரெக்கார்டிங்கில் வந்து அப்படி தான் இருக்குது, திடீர்னு தான் நோட் பண்ணுறாங்க, அது கட் ஆஃப் ஆகிட்டு இருக்குது. அப்படிங்கிறப்ப எப்படி அது தானாக விழும், மேலே ஏறும்போது விழுமா அப்படின்ற மாதிரியான ஒரு தியரி பேசப்படுது. அப்படி இருக்கும் பொழுது அப்போ அந்த பைலட் வந்து அந்த ஃப்ளைட்டை ஆப்ரேட்டே பண்ணல, அந்த பைலட்டை யார் ஆப்ரேட் பண்ணியிருக்கா அப்படின்ற அந்த கோணத்துலையும் வந்து விசாரணை வந்து நடந்திருக்கு. அதாவது இது ஏதாவது சபோட்டேஜாக இருக்குமா, இல்லை பிளேனை வேறு யாராவது கண்ட்ரோல் எடுத்து இதை ஆப்ரேட் பண்ணியிருக்காங்களா, அதாவது ஒரு தீவிரவாத கும்பல் வந்து இதை எடுத்து இதை வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேட் பண்ணி உடச்சிருக்காங்களா அப்படிங்கிறத கோணத்தில் இப்போ தான் வந்து வராங்க. விமான கோளாறுலாம் அதுக்கடுத்து தான். ஏன்னா எல்லா செக்கும் வந்து பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஏர் இந்தியா ரொம்ப தெளிவான ஒரு ரிப்போர்ட் வந்து சமைச்சு சப்மிட் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டோம் அப்படி இப்படின்ட்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பைலட்டும் வந்து மிஸ்டேக் இல்லைங்கிறது இப்போ ஓரளவுக்கு ஊர்ஜிதம் ஆயிடுச்சு. இவங்களா வந்து ரிப்போர்ட் பண்ணதை ஃபேக்காக வந்து பைலட்டை ப்ளேம் பண்ணதை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது யார் இந்த விமானத்தை இயக்கியது? ஏன்னா இந்த ரேட் அப்படின்னு சொல்கிற ரேம் ஏர் டர்பைன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னுலாம் வந்து டிப்ளாய் ஆகாது. எல்லா ஃபெயிலியரும் வந்த பிறகு தான் அது டிப்ளாய் ஆகும், சும்மா வந்து இது பண்ண முடியாது. அப்படியே அது இறங்கி இருந்தாலும் அந்த ரேட்டில் ஏதாவது ஃபால்ட் இருக்கா, அந்த மெட்டீரியல் மேடாக பண்ண டைட்டானியம் அப்படிங்கிறது ஒழுங்காக தயாரிச்சிருக்காங்களா அப்படின்ற அந்த கோணத்துலையும் விசாரணை போகுது. சரியா? ஸோ நமக்கு இப்போ க்ளீனாக தெரிஞ்சிருச்சு இந்த ஃப்ளைட்டில் ஏர் இண்டியாவுடைய பிரச்சனையும் வந்து இப்போ பெருசாக இல்லை, அது வந்து டக்குன்னுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகாது ரெண்டு இன்ஜினும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து அந்த ஃபியூவல் சுவிட்சும் இறங்குறதுக்கான வாய்ப்பு கிடையாது, அன்லெஸ் எவனாவது வந்து ஆப்ரேட் பண்ணால் மட்டும்தான். ஸோ இதை ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் எடுத்து எவனோ ஒருத்தன் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தியரி சஜஸ்ட் பண்ணுது. அதாவது remote operation is highly possible அப்படின்ற மாதிரியான ஒரு வார்னிங் வந்து சொல்கிறாங்க. So it's not easy to blame pilots. பைலட்டை blame பண்ணுறதுக்கு இங்கே ஒரு வெங்காயமும் கிடையாது. ஏன்னா அவங்க அவங்களுடைய வேலையை கடைசி வரைக்கும் பார்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து சொல்கிறாங்க. இந்த போயிங்லேருந்து வர்றவங்க மட்டும்தான், அதில் வேலை பார்த்தவங்க மட்டும்தான் இல்லை இல்லை பைலட்டு தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விமானத்தை காப்பாற்றுவதற்கு அவங்க பண்ணுறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே பிரச்சனை கிடையாது, எவனோ ஒருத்தன் மூணாவதான ஒரு விஷயம் வந்து இறங்கியிருக்கு, ஸோ எவனோ ஒருத்தன் ஆப்ரேட் பண்ணியிருக்கான், அது வந்து மேபி தீவிரவாத தாக்குதல் இல்லை பயங்கரவாத தாக்குதல் வந்து ஏதாவது இருக்குமா அப்படின்ற சந்தேகத்தில் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சப்போர்டேஜ் இருக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குது. சரியா? இதில் அந்த சிசிடிவி வெளியாயிடுச்சு. ஒரு சிசிடிவி இப்போ ரீசெண்டாக ஒரு நாலு நாள் முன்னாடி அதில் ஒரு ஆங்கிளில் பார்க்கும் பொழுது அதில் தெளிவாக தெரியுது ரேட் வந்து நூ நூறு ஃபீட்லேயே, அதாவது கொஞ்சம் தூரத்துலேயே வந்து டிப்ளாய் ஆயிருக்கு அப்படிங்கிறப்ப அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பைலட் வந்து இப்போ அவங்க மேலே இருக்க அந்த ஒரு இது குறையுது. இப்போ பிளாக் பாக்ஸோடைய ஃபைனல் ரிப்போர்ட் எப்போ வரப்போகுது, எல்லா டீட்டெயிலும் வந்து வர்ற ரிப்போர்ட் இதுவே வந்து கிட்டத்தட்ட ஒரு தேவையில்லாமல் ஒரு ரிப்போர்ட் அனுப்பி விட்டு அவங்களே பேரை கெடுத்துட்டாங்க, போயிங்க காப்பாற்றணும் அப்படின்ட்டு. இப்போ தெளிவான ஒரு ரிப்போர்ட் வந்து கேட்குறாங்க, மக்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. சரியா? இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, இது வந்து நைன் லெவன் அட்டாக் நடந்துச்சுல வாஷிங்டனில், ஸோ அதை பேஸ் பண்ணி நரபலி கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு ஆங்கிள்லையும் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நைன் லெவன், அதாவது செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி அந்த தாக்குதல் நடந்தது அப்படிங்கிறது தான். அதுலேயும் வந்து நாலு விமானங்கள், அதுலேயும் போயிங் ரக விமானம் தான், அதாவது seven five seven seven three seven அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த விமானம் பேர் இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் எயிட் செவன். ஸோ இதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நைன் லெவன் அப்படிங்கிறப்ப இதையும் நீங்கள் ஒன் செவன் ஒன் எல்லாத்தையும் கூட்டி பாருங்களேன். One plus seven eight, eight plus one nine, so nine வந்துருச்சா? அதே மாதிரி லெவன் ஏ சீட்டில் இருந்த ரமேஷ் தான் வந்து பிழைச்சிருக்காரு அப்படிங்கிறப்ப நைன் லெவன் அப்படின்ற மாதிரி கனெக்ட் பண்ணுறாங்க. ஸோ மேபி இது நரபலி கொடுக்கப்பட்டிருக்கா, ஒரு தீவிரவாத தாக்குதல் மாதிரி வச்சு எப்பயும் போல் இந்த இலுமினாட்டி அப்படின்ற அந்த கான்செப்ட் கான்ஸ்பிரசி வந்து பேசப்படுது. ஸோ அந்த ஒரு ஆங்கிள்லையும் வந்து இதை பார்க்குறாங்க. நைன் பை லெவன் அட்டாக் மாதிரியே எப்படி வந்து வேர்ல்டு ட்ரேட் சென்டர் அடித்து காலி பண்ணாங்களோ அதே மாதிரியே இங்கேயும் வந்து அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பயணிகள் இருந்தாங்க, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரும் என்னமோ தான் இருந்தாங்க. இங்கேயும் அதே தான், நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா தெரியும். ப்ளஸ் இந்த விமானிகள், இந்த உள்ள பயங்கரவாதிகள் இருந்தாங்களா ஒரு பன்னெண்டு பேர் பதிமூணு பேர் அதை சொல்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா இங்கேயும் வந்து இரநூத்தி நாற்பது கிட்ட உள்ள பேசஞ்சர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் வெளியே பிரபலமானவர்கள் அப்படிங்கிறது பார்த்தோம். சரி, எக்ஸ் டெபுட்டி சிஎம்லாம் வந்து உள்ளே இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெக்கார்ட் மட்டும் இல்லை, ப்ளஸ் அதை தாண்டி அந்த மெடிக்கல் ஹாஸ்டலில் வந்து விழுந்தாங்கல்ல, அங்கே இறந்தவர்களும் சேர்த்திங்கன்னா இந்த கவுண்ட்டும் அந்த நைன் லெவனில் எடுத்த கவுண்ட்டும் வந்து ஈக்குவல் ஆகும், டேலி ஆகும். ஸோ இது ரெண்டும் சம்மந்தப்பட்டதா அப்படின்ற அந்த ஒரு விஷயமும் வந்து பார்க்குறாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கான்ஸ்பிரசி மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. பட் இப்போ வந்து ஸ்ட்ராங்கான ஒரு ஃபீலிங் என்னென்னா, அது விமானம் மேலேயும் தவறு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான், ப்ளஸ் பைலட் மேலேயும் வந்து தப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற ஒரு ஆங்கிள் தான் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். சரி, எதுக்கு இந்த டவுட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி திருவனந்தபுரத்துலேருந்து டெல்லி போகிற விமானம் ரெண்டு மணி நேரம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக எதுவுமே வந்து இறங்காமல் அஞ்சு எம்பி உள்ளே இருந்திருக்காங்க, பதட்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க சுற்றி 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 கடைசி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி சென்னைக்கே வந்து திருப்பி விட்டுருக்காங்க அந்த விமானத்தை. ஸோ ஏர் இந்தியா மேலே எவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ ஏர் இந்தியாவில் அக்டோபர் ஒன்று வரைக்கும் எங்களுக்கு டைம் கொடுங்க, ஏன்னா இந்த நிகழ்வு நடந்ததுலேருந்து நாங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கோம், எங்கள் மைண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்குது, அதனால் எங்களுக்கு டைம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து இதை ரெகுலேட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ பேக் டு பேக் விபத்து நடந்தும் ஏர் இந்தியா மேலே எந்த ஒரு இதுவும் வந்து வரக்கூடாது அப்படின்றதற்காக போயிங் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நாங்கள்லாம் ஒன்றும் இல்லை பைலட் தான் சொல்லி குற்றம் சாட்டினாங்க. பட் இப்போது ஆங்கில பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இதற்கான நியாயம் வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். ஓகே, ஸோ அடுத்து இந்த பிக் பாஸில் மதுமிதா அவர்கள் கையை கட் பண்ணிட்டு வெளியே வந்தாங்க. அவங்களுக்கு அந்த இதில் அநீதி இழைக்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு பக்கம். திருப்பி விஜய் டிவியில் ஆஃபராக கொடுக்குறாங்களே, எதுக்கு இவங்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருந்தது. அதே மாதிரி மதுமிதா உள்ளே போனாங்க. உள்ளே போயிட்டு குக் வித் கோமாளியில் இப்போ உள்ளே இருந்துட்டு என்னதான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும் அவங்க வந்து வெளியேற்றப்பட்டார்கள் அப்படிங்கிறது தான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து வருது. பட் அவங்களே ஒரு விஷயத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. என்னென்னா ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சிவிஎஸ் வெளியே வந்து முன்ன மாதிரி இல்லை, பட்டு வெளியே போனதுலேருந்து சரியில்லை, தானு தாமு வந்து ரொம்ப ரூடாக இருக்கார் அப்படின்ற மாதிரி அதுக்கு வந்து லைக் போட்டிருக்காங்க மதுமிதா. ஸோ அப்படி இருக்கப்ப பிக் பாஸில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நிறைய விஷயங்கள் நடக்குதுங்கிறத வெளியே வந்து சொன்னாங்களோ அதே மாதிரி இப்பயும் வந்து அவங்களுக்கு ஒரு கான்ட்ரவர்சி இதை கிரியேட் ஆகுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மதுமிதா அவர்களுடைய கேரக்டர் அப்படிங்கிறது ஜிடிவிக்கு எதுக்கு இன்னொரு ஆஃபரு, அவங்க கொடுத்துருக்க வேண்டாம், குக் வித் கோமாளி போயிருக்க வேண்டான்ட்டு. ஏன்னா ஷாபனா ராஜுலாம் ஒழுங்காகவே சமைக்க மாட்டாங்க, வெறும் காமெடி மட்டும்தான். இந்த ஷோ காமெடின்றதுனால அதை பேஸ் பண்ணி இவங்க ரிட்டைன் பண்ணுறாங்க. சமையல் ரிட்டைன் பண்ணி பண்ணல. ஏன்னா சாபனாக்கெல்லாம் சமைக்கவே தெரியல, ராஜுவும் வந்து சும்மா வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு இருக்காப்புல அப்படிங்கிறதுனால ஆக்சுவல் எலிமினேஷன் அவங்கள தான் பண்ணியிருக்கணும். பட் இவங்களுக்கு பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம்தான். சரியா, கான்ட்ரவர்சி தான் கிரியேட் பண்ணலாமான்னு சொல்லி பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையானது காமெடி தான், சமையல் கிடையாது அப்படிங்கிறப்ப குக் வித் கோமாளி அந்த ஷோலேயே உங்களுக்கு தெரியும் கோமாளியான பங்கு அப்படிங்கிறது. பட் குக்குக்கும் ஒரு பங்கு கொடுத்து ப்ராப்பராக இருக்கணும் தான் நமக்கும் ஆசைப்பட்டு அது நடக்க போகிறது இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ மதுமிதாவுக்கு மீண்டும் அநீதி இழைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.